சார் வணக்கம். நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் கருத்து கணிப்புக்காக வந்திருக்கோம். வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களோட ஓட்டு யாருக்கு சார்?
நம்ம ஓட்டு தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் நல்ல ஆட்சியை கொண்டு போய்க்கிருக்காங்க. அது ஒன்றும் மாற்றம் கிடையாது. பெண்களுக்கான பஸ் வசதிகள் இலவசமாக கொடுத்துருக்காரு. ஒரு கட்டமாக காலேஜ் படிக்கிற பெண்களுக்கு எல்லாம் நல்ல முறையில் ஆட்சி ஓடிக்கிறது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மு க ஸ்டாலின் நல்ல முறை இந்தியாவிலே ஒரு சிறந்த முதலமைச்சராக விளங்கி கொண்டிருக்காரு. நல்லா தான் இருக்கு. வருங்கால ஒரு ஆட்சியை கொண்டு வந்தால் இப்போ மு க ஸ்டாலின் அடுத்து யார் கேள்வி கேட்டாலும் அதுக்கு மு க ஸ்டாலின் உள்ள மகன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கார், தயாராக இருக்கார். அதுக்கு முதியோர்கள்லாம் இப்போ கட்சி சீனியாரிட்டியாக இருக்காங்க. இருந்தாலும் கட்சியோட அடிப்படை வசதியில் பார்க்கும்போது ஒரு முக்கிய சொத்து சொத்தானது கலைஞர் முதல் அவங்க அந்த திராவிட கழகத்தை இயக்க தலைவராக விளங்கி கொண்டிருக்க மு க ஸ்டாலின் இல்லை. இன்னொரு தலைவர் வந்து கட்சியை வந்து உடஞ்ச அளவுக்கு ஆயிரும். இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்தோம். ஜெயலலிதா பிறகு யார் இருக்கா? ஜெயலலிதா பிறகு யார் இருக்கா? ஜெயலலிதா பிறகு ஆளே கிடையாது. கட்சி வந்து நாளா போச்சு. அப்ப இங்க டிஎம்கே ஒரு சார்பாக இருந்துச்சுன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை மு க ஸ்டாலின் நம்ம உதயநிதி ஸ்டாலினோட இருந்துச்சுன்னா அந்த வாரிசு பிரகாரம் கரெக்டாக கட்சி முன்னாடி போய்கிட்டு இருக்கும். நீ ஒரு கட்சியை பாருங்க, அந்த வாரிசு ஏன் கொண்டு வரல? கட்சி நல்லா இருக்குது. இப்போ திராவிட மேல ஏடிஎம்கே போச்சு, அண்ணா திராவிட முன்னேற்ற யாருக்கா வாரிசு? வாரிசே இல்லை. கட்சி உடஞ்சு போச்சா இல்லையா? அவன் அதே மாதிரி தான் இருக்கு. நீ முதியோர் இருக்கட்டும், அவருக்கு மதிப்பு கொடுக்காங்கல்ல. துறைமுறைக்கு ஒரு அளவுக்கு மதிப்பு கொடுத்து அந்த கட்சியை பொறுப்பாக கொடுத்துதான் இருக்காங்க. யாருமே சகல சகலப்படல. மாற்று கட்சிக்காரங்க வந்து எதிராக பேசி அது அப்படி இப்படி சொல்றாங்க. அதெல்லாம் இல்லை. நல்ல முறையில் அன்றாட ஒரு ஆட்சி நல்லா தான் இருக்கு. சிறுபான்மை மக்களுக்கு நல்ல முறையில் ஆட்சியை கொடுத்துருக்காங்க. நல்ல முறையில் வக்கு போடுவது இதெல்லாம் நல்லா எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் ஓட்டு செய்யறதுக்கு நல்ல இது இருக்கு. சேமிப்பு தேவைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி திரும்பி வரணும்னு ஆசைப்படுகிறோம். இது உண்மையான இது. மு க ஸ்டாலினோ மு க ஸ்டாலினோ கலைஞர் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வரணும்னு நாம் நினைக்கிறோம். அவங்க உதயநிதி ஸ்டாலின் வர்றதால தப்புன்னு கிடையாது. அவர் ஆட்சி மாதிரி தானே வரட்டும், சொத்துக்காரு.
ஓகே.
ஆ
எதிர்கட்சி இப்போ வலுவா கூட்டணி அமைச்சிக்கிட்டே இருக்காங்களே, வருங்காலத்தில் டஃப் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆ என்னதான் இருந்தாலும் பலு வலிவான கூட்டணியா இருந்தாலும் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்படி இருக்க மக்கள் கணிப்பு அது திருப்பி வர்றதுக்கு ஆசைப்பட்டு ஓட்டு போடுவாங்க. அது மாற்றமே கிடையாது. நீ எத்தனை கூட்டணியா இருந்தாலும் அது தலைமைன்ற ஒரு கட்சி இருக்கு. திராவிட கழகத்துக்கு நம்ம ஸ்ட்ராங்கான அடித்தளவு இருக்கு. இப்போதைக்கு விளைச்சிருக்காங்க. இது புதுசாக அந்த நாற்று நட்டு விவசாயம் எடுக்க முடியாது. நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அவளை அழிக்க முடியாது.
இன்னொரு கேள்வி, திமுகவுக்கு ஓட்டு போறேன்னு சொல்ற எல்லாருமே மகளிர் உரிமைத்தொகை அந்த ஒரு ஆயிரத்தை மட்டும்தான் சாதனையா சொல்றாங்க. மற்ற சாதனையை எதுவும் செய்யலைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சாணியெல்லாம் செய்தாங்க. ஒரு கட்ட கட்டம் காலேஜ் போய்
யாருமே இந்த சாதனையை சொல்ல மாட்டேங்கிறாங்க மற்ற சாதனையை.
மக்கள் சொல்றாங்க அது மற்ற கட்சிக்கார ஏதாவது பிள்ளைகள் இருப்பாங்க.
இல்ல இல்ல மாற்று கட்சிக்காரங்க சொன்னதை நான் சொல்ல வரல.
ஆ
பட் உங்க கட்சிக்கு திமுகவுக்கு ஓட்டு போற சொல்றவங்களே அந்த மகளிர் உரிமை தொகையை தவிர வேற எந்த ஒரு சாதனையும் அவங்களுக்கே தெரியல.
ஆ
அப்ப எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சாதனை நாலு வருஷம் செஞ்சேன்னு சொல்லுவாங்க?
அது கட்டம் கட்டமாக கொடுத்துட்டே தான் இருக்காங்க. இப்போ தமிழ்நாடு இப்போ ஃபண்டுகள் இருக்கு, மத்தியில் இருந்து ஃபண்டு கிடைக்கணும், அது வினையை பார்க்கணும். அப்படியே பற்றாக்குறைகள் இருக்கு. பற்றாக்குறை இப்படி குடிவாசம் இருக்கும் போது கொஞ்சம் குறையத்தான் செய்யும். அது மக்களுக்கு அடுத்த ஆட்சி அவங்க நிறைவேற்றுவாங்க. இப்போ மத்திய சர்க்கார் இது எல்லாமே பிடிச்சி நிற்கிறாங்கல்ல தமிழ்நாட்டில், ஆட்சி கரெக்டாக போய்கிட்டு இருக்குல்ல. அப்போ ஒன்றும் அந்த மாற்றம் இல்லை. நல்லா கலைஞரை பொறுத்தவரைக்கும் அந்த ஆட்சி கரெக்டாக கொண்டு போயிட்டு அடுத்த ஆள் இல்லைங்க. மு க ஸ்டாலின் ஸ்டாலின் அடுத்த ஆறு வாரிசு அவங்க வாரிசா இருக்கும். ஆட்சிக்கு எந்த மாற்றம் இல்லை, கட்சிக்கு எந்த மாற்றம் இல்லை. நான் இப்போ கட்சி சார்பாக பேசுகிறேன், ஆட்சியை தான் பேசுகிறேன். நல்லா இருக்கும், நல்ல முறையில் கொண்டு மட்டும்
அடுத்த ஆட்சி திமுக ஆட்சி தான் சொல்றீங்க.
அடுத்த ஆட்சி செய்யலாம், தெய்வம் ஆட்சி அதில் மாற்றமே கிடையாது. நம்ம கூட்டணி கட்சி அடுத்த விஜய் எல்லாம் விஜய் வர்றாரு, அவர் நம்ம அவரை நம்ம அவர் மேலே வருத்தம் கிடையாது.
ஓகே.
ஆ விஜய் வந்து சீட்டு பிடிக்க முடியாது. எல்லா ஏரியாவிலும் கொஞ்சம் ஓட்டு கிடைக்கும், அதை சீட்டெலாம் பிடிக்க முடியாது. ஒரு அஞ்சு சீட்டு பத்து சீட்டுன்னு சொல்கிறாங்க, அது கூட சொல்ல முடியாது. ஆட்சி ஓட்டு பிரியும், ஆனால் ஆட்சி கிடைக்காது, முதலமைச்சர் உட்கார முடியாது. அது இன்னும் இன்னும் அடியே வேறு இருக்குல்லங்க, அடி வேறு இப்போ தலைஞ்சு நிற்கிறது இல்லை.
ம்
நீ அவர் நாத்து நட்டு என்னைக்கு வந்து ஆகி வர்றதுக்கு அது நடக்காது. அப்படி பார்த்தா ஏடிஎம்கெல்லாம் வரலாம், புதுசாக நடக்காது.
ம்
இப்போ எல்லா மக்களும் போய் ஏறணும்ல. திமுக ஓட்டை போகும், அவங்க இஷ்டம் போவாங்க, வந்துடுவாங்க.
ஓகே ஓகே
சிறுபான்மை மக்கள் ஓட்டு இருக்கு, தாழ்த்தப்பட்ட மக்கள் ஓட்டு இருக்கு, இதெல்லாம்.
ஓகே போதும், நன்றி. வணக்கம் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கருத்து கணிப்புக்காக வந்திருக்கோம்.
சரிங்க சார்.
உங்க பேர் சார்?
என் பேர் அப்தாஹிர்.
எந்த ஊர் சார்? நம்ம
நமக்கு குச்சனூர்.
இப்போ என்ன வேலை பார்க்குறீங்க சார்?
நான் வந்து வண்டி, சொந்த வண்டி டிராக்டர் டிராக்டர் இருக்கு. நான் விவசாயம் பண்ணுறேன்.
ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து யாருக்கு ஓட்டு போடலாம்னு ஐடியா இருக்கீங்க சார்?
எங்களை எங்களுடைய ஓட்டு வந்து ஃபுல்லாக டிஎம்கே தான்.
எப்பவுமே டிஎம்கே தானா? இல்லை
ஃபுல்லாகவே டிஎம்கே தான், எப்பயுமே டிஎம்கே தான்.
நாலு வருஷம் ஆட்சி உங்களுக்கு என்ன திருப்தி கொடுக்குதுன்னு நினைக்கிறீங்க?
இது இந்த நாலு வருஷம் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லையே. நல்லா தானே அவருக்கு ஓடிக்கிட்டு இருக்கு, பிரச்சனை இல்லாமல் போய்கிட்டு இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
நல்லா ஓடிக்கிருக்குன்றீங்களா? சரி.
இதுக்கு முதல்ல ஏடிஎம்கே அதை சொல்லவும் கூடாது.
ம்
அது ஏடிஎம்கே தான் கூட அவங்க சொந்த பந்தம் இதில் வச்சுட்டு அவங்க ஆட்டம் ஆடினாங்க.
அவங்க இந்த நாலு வருஷம் ஆட்சியில் அவர் செஞ்ச சாதனை ஏதாவது சொல்ல முடியுமா?
சாதனை எல்லாமே சொல்ல முடியுமே.
சொல்லுங்க.
இன்னைக்கு அவர் செய்யாத சாதனை என்ன இருக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
அந்த சாதனை ஏதாவது சொல்லுங்க, சொன்னாதான் தெரியும்.
மாசம் ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு கொடுக்குறாரு.
ஒண்ணுதான் எல்லாரும் சொல்றீங்க, அது ஒண்ணு மட்டும் தான் சாதனையா தெரியுதா?
சரி, ஆ ஆ
ஆ இல்ல நாங்க இல்ல நாங்க பேட்டி கேட்கிற எல்லா இடத்துலயுமே வந்து இந்த மகளிர் உரிமை தொகையை ஆயிரம் ரூபாய் அது ஒண்ணு மட்டும் தான் சொல்றாங்க.
இலவச பஸ் பாஸ் கொடுத்துருக்காங்க.
மத்த அப்புறம் வேற எந்த திட்டங்களும் சரியா பண்ணலைன்னு நினைக்கிறீங்களா?
ஆ இன்னைக்கு வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டை விடுங்க, இன்னைக்கு சந்தை சந்தையை பார்த்தீங்களா?
அதாவது சந்தேகம் விடுங்க, பொதுவா மக்களுக்கு, அதாவது ஒரு ஊருக்குன்னு தனியா நம்ம பேச முடியாது.
மக்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் தமிழ்நாடும் நல்லா நல்லா
தமிழ்நாடு முழுவதும் நூ மகளிர் உரிமைத்தொகை இந்த ஆயிரம் ரூபாய் அந்த ஒன்றை மட்டும்தான் எல்லாரும் சொல்றீங்க.
சரி.
நீங்க மட்டும் இல்ல, திமுக ஆதரவா பேசுற எல்லாருமே வந்து அந்த மகளிர் உரிமைத்தொகை அந்த ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் பேசுறீங்க. அப்ப வேற நலத்திட்டங்களே இந்த நாலு வருஷம் இது பண்ணலைன்னு நீங்க சொல்றீங்களா?
அவர் செஞ்சிருக்காரு செஞ்சிருக்காரு அதெல்லாம் செஞ்சிருக்காரு செஞ்சிருக்காரு.
அதாவது என்ன சொல்லியிருக்கான்னு சொல்லுங்க.
நமக்கு வந்து இப்ப நான் வந்து பெரும்பாலும் வந்து விவசாயத்துக்குள்ளே இருக்கிறதுக்காண்டி நமக்கு அதை
அப்ப நீங்க வந்து ஒரு உங்க உங்க அனுபவத்தை மட்டும் தான் சொல்றீங்க, அவர் செஞ்ச சாதனை.
அனுதாபம் மட்டும் கிடையாது. ஆஹ் அனுபவம் கிடையாது. நான் வந்து சின்ன பிள்ளையில இருந்து பழைய ஆஹ் ஆதி காலத்து கட்சின்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
அதனால நீங்க ஓட்டு போடுறீங்க.
ஆமா, ஒரு நம்பிக்கையான கட்சி, ஒரு நியாயமான கட்சி.
ஆஹ் ரைட். அப்ப அவர் செஞ்ச சாதனை உங்களுக்கு தெரியாது. இல்ல இல்ல அவ அதுக்காக சொல்லல, உங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும் நீங்க ஓட்டு போடுறீங்க ஆரம்பத்துல இருந்து.
ஆமா ஆமா,
பட் அவர் செஞ்ச சாதனைகள்லாம் உங்களுக்கு ஒண்ணும் தெரியல.
தெரியும். ஏன் தெரியாது? தெரியும். நம்ம இப்ப சொல்ற அத அதெல்லாம் சொல்லலாம், சொல்றதுக்கான நம்ம இடம் வசதி இல்லை, அதை விட்டுருங்க, அதை பேசி.
ஆனா அதை சொல்லவே இல்லையே நீங்க இது வரைக்கும் ஒண்ணு விட. ம் சரி, ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள்.
ஆமா. ஆ.
வணக்கம், உங்க பேர்?
என்ன என் பேர் ஆரிப் அகமதுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கருத்து கணிப்புக்காக வந்திருக்கோம்.
ம்
உங்களுடைய வாக்கு யாருக்கா இருக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கருத்து கணிப்புப்படி பார்த்தா வாக்குகள் வந்து இப்போ வந்து நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் தான் அதிகமாக வந்து வெற்றி வாய்ப்பு வெற்றி வாய்ப்பு வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, மகளிர் உரிமை தொகை, கல்லூரி ப- மாணவர்களுக்கு உதவித்தொகை, கல்லூரி மாணவிகளுக்கு உதவித்தொகை, மேலும் வந்து நலத்திட்ட உதவிகள் எல்லாமே நல்ல முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்காரு மு க ஸ்டாலின். அதனால வந்து இப்ப இப்ப அதிமுக வந்து பாரதிய ஜனதா கூட கூட்டணி சேர்ந்ததுனால மக்கள் வந்து அதிகமா வந்து வெறுப்புல தான் இருக்காங்க. ஆக வெறுப்பு இருக்கும்போது இந்த இந்த தேர்தல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மு க ஸ்டாலின் தான் வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு அதிகமா இருக்குதுன்னு நான் நாங்கள் நினைக்கிறோம்.
எவ்வளோ மூத்த அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள்லாம் இருக்காங்க திமுகல. அவங்களெல்லாம் தவிர்த்துட்டு உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தது சரின்னு நினைக்கிறீங்களா?
உதயநிதி ஸ்டாலின் வந்து ஆரம்பத்திலிருந்து அடிப்படை உறுப்பினராக இருந்தார். ஒரு அடிப்படை அடிப்படை உறுப்பினராக இருந்து இப்போ அவர் மேல் மேல ஏறி வந்திருக்காரு. உடனே பதவி கொடுக்க கிடையாது. ஒவ்வொரு இது விஷயங்களும் ஏறி மேலே ஏறி வந்ததுனால அவர் பல காரியங்கள் வந்து கட்சிக்காகவும் நம்ம நாட்டு மக்களுக்கு மக்களுக்காகவும் அவர் எம்எல்ஏ ஆன பிறகு சென்னையில் உள்ள மழை வெள்ளங்கள் வந்த பிறகு நேரடியாக களத்தில் இறங்கி வேலை பார்த்திருக்காரு வேலை பார்த்திருக்காரு. அதனால அவர் வந்து பதவி கொடுத்துருக்காங்க. அது வந்து முதலமைச்சராக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு உதயநிதி ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது இவருக்கு பின்னாடி மு க ஸ்டாலின் ஐயாவுக்கு பிறகு இவருக்கு வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு வாய்ப்பு இருக்கு. இவர் நல்ல கட்சியிலும் சரி, நான் மக்களுக்கும் சரி நல்ல முறையில் உழைத்துக் கொண்டு தான் இருக்கு, உழைச்சிக்கிட்டு தான் இருக்காரு. அதனால வந்து இவரை பத்தி குறை சொல்றதுக்கு எந்த கருத்தும் இல்லை.
ரெண்டு நாளைக்கு முதல் பொன்முடி வந்து அஹ், பெண்களை வந்து இழிவா பேசுனதாக ஒரு சமூக வலைத்தளங்கள்ல நிறைய போய்கிட்டு இருக்கு.
ம்
அது உங்களுடைய கருத்து என்ன?
பொன்முடி இழிவா பேசுறது வந்து தப்பு தான். அதுக்காக கட்சி பதவி நீக்கிட்டாங்களே, திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து கட்சி பதவி நீக்கி நீக்கியிருக்காங்க.
நிரந்தரமா நீக்கப்பட்டிருக்காங்களா இல்ல
நிரந்தரமா நீக்கப்படுவது அவர்கள் கட்சிக்குள்ள இருக்க விஷயம், அது நமக்கு சொல்ல வேண்டிய கருத்து தெரியாது. கட்சி பதவி வந்து நீக்கியிருக்காங்க. சில வார்த்தைகள் சில பேருக்கு வார்த்தைகள் வார்த்தைகள் அதுக்காக வந்து கட்சி பணிகள் வந்து நீக்கியிருக்காங்க. வேற அது அவங்க உள்ள கட்சியில் இருக்க உள்ள விஷயங்களை நம்ம சொல்ல முடியாது.
எதிர்கட்சி கூட்டணி வலுவா சேர்ந்துச்சுன்னா நம்மளுக்கு நிறைய டஃப் இருக்குமா?
எதிர்கட்சி கூட்டணி வலுவா சேர்ந்தாலும் உங்களுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சிறப்பு ஆட்சி நடந்துக்கிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் தான் வரும்.
இப்போ உங்க ஓட்டு திமுக தான்.
நம்ம ஓட்டு திமுக தான்.
வாழ்த்துக்கள்.
ஓகே. ஓகே.